அரிசி படக்குழுவின் சார்பாக எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் கொள்கிறோம் கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு அதுக்காக உங்கள்கிட்ட வருத்தம் தெரிவிச்சுக்கிறோம் இவ்வளவு பொறுமையாகவும் கொஞ்சம் காலதாமத்துக்காக நீங்கள் வந்து காத்துட்டு இருந்தது மகிழ்ச்சி அடைகிறது அடைய வைக்கிது இப்போது ட்ரெய்லர் ஐயா பார்த்துட்டாங்க இன்றைக்கி ட்ரெய்லர் வெளியிடு நான் அரிசி படத்தோட ட்ரெய்லர் இன்றைக்கி வெளியிடுறோம் நீங்கள் ஏதாவது கேட்குறதா இருந்தால் கேளுங்க இந்த படம் படப்பிடிப்பு முடிந்ததுக்கு பின்னால் நாங்கள் இந்த கதையில் ஒருத்தர் முக்கியமாக வேணுமே அப்படிங்கிறதுக்காக நம்ம வினோத் சாகர் அவருங்களுக்கு தெரியும் ராட்சசன் இப்போ ஒரு வெளியாக இருக்கிற மகாராஜா போன்ற படங்களில் வந்து கொஞ்சம் கொடூரமான வில்லனாக நடிச்சிருக்காரு ஆமாம் ராட்சைக்காரனில் கூட ரைட்டுன்ற ஒரு கேரக்டரில் நடித்தார் அதில் தான் அவர் அடையாளம் காணப்பட்டார் அப்புறம் நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு அதில் வந்து ஐயா நம்ம சார் சுப்பிரமணிய சாரும் அவரோட சேர்ந்து இவங்க இவங்க அம்பா சிவா சார் அவங்களோட திரும்ப ரீசூட் பண்ணியிருக்கோம் பண்ணிவிட்டு இதை வந்து அடுத்த அடுத்தடுத்த நாட்களில் வந்து வெகு விரைவில் வந்து இதை வெளியிடுறதுக்கான முயற்சிகளோட முதல் முயற்சி தான் இந்த ட்ரெய்லர் வெளியீடு மற்றும் பத்திரிகையாளர் சந்திப்பு இந்த படத்தை நானும் திருமதி ஆவடி எஸ் வரலட்சுமி அவர்களும் சேர்ந்து தயாரிச்சிருக்கோம் சரத்குமார் அவர்களுடைய புதல்வி வரலட்சுமி சரத்குமார் நடிச்சிருக்காங்க வேறு ஏதாவது நீங்கள் கேட்கணுன்னாக்கா கேளுங்க இப்போ பேச சொல்கிறேன் இந்த விழாவை சிறப்பிக்கிறதுக்கு நிஜமாக நாங்கள்லாம் பெருமையாக பெருமைப்படுறோம் இன்னொன்று இந்த ரசி மீடியா மேக்கர்ஸ் இந்த டீம் வந்து ஆல் இண்டியா ஃபிலிம் சம்பர் ஆஃப் காமர்ஸ்னால் பதிவுபட்ட முதல் வர்ற படம் இந்த படத்தை எப்படியாவது வெளியில் கொண்டு வரணுன்ச்சு நாங்கள் எல்லாருமே கஷ்டப்பட்டிருக்கோம் அந்த முயற்சியில் கண்டிப்பாக வெற்றி அடைவோம் அப்படின்ற நம்பிக்கை கூட உங்களிடம் திருப்பி விடப்பெறேன் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் வணக்கம் ஓகே வணக்கம் இந்த நிகழ்ச்சியில் இந்தியாவினுடைய தலைச்சிறந்த கல்வி நிறுவனத்தினுடைய நிறுவனர் ஐயா விஸ்வநாத ஐயா வந்திருக்கிறது வந்து நமக்கெல்லாம் பெருமகிழ்ச்சி குறிப்பாக வந்து ஒரு கலைத்துறையை ஒரு தன்னுடைய இணைத்துறையாக நினைத்து அதுக்கு இவ்வளோ பெரிய உதவி பண்ணுறாங்கன்னா அப்போ தான் ஒரு ஒரு துறை மேலும் அடையும் ஏன்னா இன்றைக்கி வந்து இந்தியாவில் இருக்கிற டாப் ஒரு ஃபைவ் இருக்குன்னா அதில் நம்பர் ஒன்ல ஐயாவினுடைய நிறுவனம் இருக்குது எனக்கு தெரிஞ்ச நிறையா படிக்கிற பசங்களை வந்து ஐயாவினுடைய கல்வி நிறுவனத்தை தான் படிக்க வைக்கணுன்ற மிகப்பெரிய ஆர்வத்தில் இருப்பாங்க முதல் ஃபர்ஸ்ட் ப்ரெஃபரன்ஸ் வந்து விஐடியாக இருக்கும் ஐயாவே இங்கே வந்திருக்கிறது வந்து நமக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி அப்புறம் அரசி படம் இந்த படம் வந்து ஒரு கல்வி எவ்வளோ சிறந்தது கல்வி எப்படி சிறப்பாக இந்த மக்களுக்கு போய் சேர வேண்டும் கல்வி என்பது மானிடத்தினுடைய உரிமை கல்வி என்பது ஒவ்வொரு மனிதனும் படித்தால்தான் அவன் சமூகத்தை முன்னேற்ற முடியும் அடுத்தது அவனுக்கு வரை அவனுக்கு பிறகு வருகின்ற தலைமுறையை அவன் சிறக்க வைக்க முடியும்ன்றதுதான் கல்வியினுடைய மிகப்பெரிய பெருமை குறிப்பா வந்து கற்க கசடரை கற்றவை கற்றப்பின் நிற்க அதற்கு தகன்னுவாங்க இந்த திருக்குறளில் பார்த்தீங்கன்னா எதுக்கும் கால் இருக்காது துணை கால் இல்லாத ஒரு திருக்குறள் இது கற்க கசடரை கற்றவை கற்றவின் நிற்க அதற்கு தகன்னா ஒருத்தவன் கல்வியை தப்பில்லாமல் படிச்சுட்டானா அவனுக்கு துணியே தேவை தான் இந்த திருக்குறள் உடையது அதனால தான் இந்த திருக்குறளில் துணிக்காலே இல்லாத திருவள்ளுவர் என்ன ஒரு கண்டட்டு பாருங்க அதுல அப்ப இந்த மாதிரியான சிறந்த விஷயங்களை நம்ம வந்து மூவாயிரம் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே நமக்கு வலியுறுத்தி இருக்குது நம்மளுடைய தமிழ் சமூகம் குறிப்பாக வந்து பன்னெண்டாம் நூற்றாண்டு வரைக்கும் இந்த தமிழ் சமூகம் வந்து மிக்க பெரிய சாதாரண மக்களும் கல்வியில் மிக பெருசாக இருந்தாங்க எனக்கு தெரிஞ்சு நான் படித்த வரைக்கும் இங்கே வந்து விஜயநகர பேரரசு வந்த பிறகு தான் கல்வியில் கொஞ்சம் தேக்கம் வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா அவங்க எல்லாம் தெளிந்தா இருந்ததால் தமிழர்கள் வந்து தமிழ் படிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை உண்டாக்காமல் போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன் அதுக்கு பிறகு வள்ளலார் வந்து திருக்குறளை அதாவது திண்ணைகள்ல சொல்லி தந்திருக்காரு திருவள்ளுவர் அதாவது வள்ளலார் திருக்குறளை அதுக்கு முன்னாடி வரைக்கும் திருவள்ளுவர் திருக்குறளை வந்து எவ்வளவு அவ்வளவு பெருசா யாரு பேசுறாங்கன்னு தெரியல அவ்வளவு மாபெரும் ஒரு சிறந்த நூல் சிறந்த இலக்கியம் உள்ள நூல் மொழி என்னான்னு உங்களுக்கு தெரியும் இப்போ மாடு வந்து பேசும் அம்மானு கத்தோம் ஆனா அடுத்த வார்த்தை அதுக்கு தெரியாது அதனாலதான் தான் அதுக்கு வந்து மொழி கிடையாது இப்ப நமக்கு ஒரு மொழி என்பது அடுத்தடுத்த வார்த்தைகள் இருக்கும் அதுதான் மொழி அதனால அப்படி ஒரு இலக்கியத்தோட சேர்ந்த ஒரு செம்மொழி நம்ம கிட்ட இருக்கு இன்னும் சொல்ல போனா நீங்க கூகுள்ல போனீங்கன்னா இந்த வேர்ல்டு வேர்ல்டஸ்ட் வேர்ல்டஸ்ட் லாங்குவேஜ்னு அடிச்சாலே வந்துடும் அந்த மாதிரியான மாபெரும் சிறந்த மொழிக்கு நம்ம சொந்தக்காரர்கள் அதனால இந்த படம் வந்து ஒரு கல்வியினுடைய சிறப்பை பேசுது அடுத்து நீதித்துறையினுடைய சிறப்பை பேசுது ஒரு போராடி என்னன்னா ஒரு சாதாரண கடை மனிதனுக்கும் நீதி வந்து சேரணும் அப்படின்றத தான் இந்த வரலட்சுமி கேரக்டரு சொல்லுது அதில் நான் ஒரு சீனியர் அட்வொகேட்டாக பண்ணியிருக்கேன் இந்த படத்தை தயாரித்த அதாவது வரலட்சுமி அம்மா தயாரிச்சுருக்காங்க நடித்ததும் வரலட்சுமி அன்பு சகோதரி அடுத்தது வந்து இயக்கியிருக்காங்க என்னுடைய நண்பர் அவர் கிரண் சூரிய கிரண் ஆனால் இடையில வந்து அவர் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாதால் தவறினால அந்த பொறுப்பை வந்து சிறப்பாக வந்து தயாரித்தும் இயக்கியும் அதை முடித்து தந்தார் அதோடு இல்லாமல் அந்த பேரை பார்க்க கரெக்டாக அவர் பேரை முன்னாடியும் பயன்படுத்தியிருக்காரு அது மிகச்சிறந்த ஒரு கலைஞனுக்கான பண்பு மாண்பு அந்த இதை சிரிப்பை போலவே உள்ள இவர் இயக்கிய இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் இந்த படத்துக்கு வந்திருந்த இந்த நிகழ்ச்சிக்கு வந்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் நன்றி இதில் நம்ம வினோத் வந்து மிகப்பெரிய கேரக்டர் பண்ணியிருக்காப்புல மிக அதாவது வருங்கால சினிமாவினுடைய மிகச்சிறந்த ஒரு கலைஞனாக ஜொலிக்க போகிற வினோத்துக்கு வாழ்த்துக்கள் துல்லாத மனம் துள்ள ஆல் சாங்ஸ் கிட்டு நாங்கள்லாம் தஞ்சாவூரில் இருக்கும்போது துல்லாத மனம் துல்லபதை வந்து கண்டினியூஸாக மூணு தடவை பார்த்ததில் துல்லாத மனம் துல்லவும் முதல் மரியாதை அண்டு புது வசனம் இதெல்லாம் கண்டினியூஸாக பார்த்தா மூணு மூணு தடவை பார்த்துருவோம் அப்படியே கண்டினியூஸாக அதில் துல்லாதமணம் ஒன்று அந்த படத்தினுடைய அடுத்தது விஜய்க்கு ரொம்ப நெருங்கிய சொந்தக்காரரு கல்விக்கு வந்து விஜய் இன்னைக்கு வந்து விருதல்தான் தராரு ஏன்னா ஒரு அரசியலுக்கு வர்றவங்க கல்வியை வந்து மேம்படுத்துறது ரொம்ப சிறப்பு ஐயாவுக்கு வந்து இப்போ ஐயா அடுத்தது வந்து ஐயா விஜய்க்கு என்ன சொல்லுவாருன்னு பதில் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன் ஏன்னா மிகச்சிறந்த இருந்து மிகச்சிறந்த கல்வி நிறுவனத்தை உண்டாக்கியவர் ஐயாவுக்கு மீண்டும் நன்றி ஐயா வந்து மிகப்பெரிய அவங்க தந்தையினுடைய பேரை நீங்கள் பத்திரிகையாளர் அனைவரும் அவங்க தந்தையை தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான ஒரு பாரதி பாரதி மிகச்சிறந்த அதாவது விஜயன் படத்துக்கு எல்லாம் ஓபனிங் சண்டை அடிப்பார் அவரு அடுத்தது இப்போ ரஜினி படம் விஜய் படம் எல்லாத்துக்கும் அவர் எழுதணும் என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த படத்துல இவங்க கூடலாம் சேர்ந்து பணி புரிந்ததுக்கு ரொம்ப நன்றி இவன் வந்து ரொம்ப கம்மியாக பேசணும்னா சத்தியா கொஞ்சம் ஜாஸ்தி பேசிட்டோம் பட் இருந்தாலும் உங்கள்கிட்ட நன்றி மீண்டும் தெரிவிச்சு உட்கார்னே நன்றி அனைவருக்கும் என் வணக்கம் நிகழ்ச்சி கொஞ்சம் தாமதமாக தொடங்குனதுக்கு முதல்ல ஒரு சின்ன வருத்தத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன் இன்னைக்கு வந்து எங்களோட அரசி படத்தோட ட்ரெய்லர் வெளியீடு நம்ம வேந்தர் ஐயாவால் வந்து இன்றைக்கி வந்து வெளியிட்ருக்கோம் எங்களை வாழ்த்துறதுக்காகவும் ஐயா அவர்கள் வந்து இங்கே வந்திருக்காங்க இப்போ நம்ம ராஜராஜன் சார் சொன்ன மாதிரி தான் எங்களோட இந்த அரசி படம் இன்றைக்கி இந்த இடத்துக்கு வந்திருக்கு இன்றைக்கி ட்ரெய்லர் வெளியீடு இன்னும் ஒரு இரண்டு மாதங்களில் படமும் வந்து வெளியிடுறதுக்கான எல்லா வேலைகளுமே நாங்கள் வந்து எடுத்து நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம் ஐயாவோட வாழ்த்தோட படத்தோட மேக்சிமம் அதாவது தொண்ணூறு சதவிகிதம் ஷூட்டிங் ஸ்பாட் வந்துட்டு எங்களுக்கு சென்னை விஐடியும் வேலூர் விஐடியும் தான் படத்துக்கு எங்களுக்கு வந்து பூஜை போட்டு எங்களுக்கு விலைக்கேற்றி தொடங்கி வச்சதும் எங்களோட வேந்தரையா கரங்களால் தான் அதை நான் இந்த இடத்துல நான் குறிப்பிட்டு நான் சொல்லணும் அதே நேரம் வந்து எங்களுக்கு வந்து ஷூட்டிங்கான என்ன வேலையாக இருந்தாலும் சரி ஐயா கிட்ட உதவின்னு ஒரே ஒரு வார்த்தை கேட்டால் போதும் எங்களுக்காக வந்து எங்கள் ஐயா வந்து உடனே சரி போய் பாருங்கள் உங்களுக்கு எந்த லொக்கேஷன் வேணும் போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உடனே உடனே எங்களுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே எங்களுக்கு அந்த நாட்டில் எங்களுக்கு ஐயா செஞ்சு நிறைய பேரும் உதவி எங்களுக்கு செஞ்சுருக்காங்க நன்றி கடன் பட்டிருக்கோன்னுட்டு ஒரு வாரத்தில் சொல்ல முடியாது இந்த நன்றி கடனை தீர்க்கணும் அப்படின்னாலே நாங்களுக்கு வந்து ஏழு ஏழு ஜென்மமும் எங்களுக்கு வந்து தேவை அந்த அளவுக்கு நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கோம் அரசியோட இயக்குனர் இந்த நேரத்தில் இல்லை அப்படின்னாலும் அந்த இடத்துல எங்களுக்கு வந்து இப்போதைக்கு ராஜராஜன் சார் வந்து படத்தில் பாதி நேரத்துலேருந்தே படத்தை இயக்க ஆரம்பித்தாச்சு அதனால் வந்துட்டு இந்த நேரத்தில் சூரியகரன் அண்ணாவுக்கு நான் ஒரு வணக்கத்தை வேணால் நான் சொல்லிக்கிறேன் மற்றபடி வந்து இந்த படத்தில் வந்துட்டு அருண் பாரதி ஒரு பாடல் எழுதியிருக்காரு நிலவை பார்த்திபன் ஒரு பாடல் எழுதியிருக்காரு கானா பிரபா ஒரு பாடல் எழுதியிருக்காரு நானும் ஒரு பாடல் இந்த படத்தில் வந்து எழுதியிருக்கேன் திரைப்படத்துறைக்கு நான் முதல் முதல்ல பாடலாசிரியராக தான் அறிமுகமான என்னை அறிமுகப்படுத்தின குரு வந்து ஏஆர் கே ராஜராஜா சாருங்கிறத நான் வந்து பெருமையாக நான் வந்து சொல்லிக்கிறேன் ஏன்னா திரைத்துறைக்கு வர்றதுக்கு அவர் தான் இங்கே முக்கியமான ஒரு காரணம் அதுக்கப்புறமா தான் நாங்கள் ரெண்டு பேரும் நினைஞ்சு ஒரு ஏழு வருடமாக சினிமா துறையில் வந்து நாங்கள் பயணம் பண்ணிகிட்டு இருக்கோம் எங்களோட முதல் தயாரிப்பான அரசி வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார நான் வந்து நினச்சிக்கிட்டு அந்த கனவோடையே நான் இப்போ பயணம் பண்ணிகிட்டு இருக்கோம் தெரியல சுப்பிரமணியம் சார் வந்துட்டு எங்கள் நம்ம படத்தில் வந்து ஒரு வக்கீல் கேரக்டர் வந்து பண்ணியிருக்காங்க அதாவது வரலட்சுமி சரத்குமார்க்கே சீனியர் லாயர் அவங்க தான் நலங்கிள்ளின்ற ஒரு கேரக்டர் ஐயாவோட நம்ம வேந்தர் ஐயா வந்து விஐடியை மட்டும் நிறுவலை தமிழ் இயக்கம் தமிழ் இயக்கத்தில் நான் வந்து திருவள்ளூர் மாவட்ட செயலாளராகவும் தமிழ் இயக்கத்தில் முக்கிய பொறுப்பில் இருந்துக்கிட்டு ஐயாவுக்கு நாங்கள் துணையாக தமிழ் இயக்க பணிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அந்த வகையில் வந்துட்டு பார்த்தோம்னா இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறது என்னென்னா தமிழர்கள் தமிழில் பெயர் சூட்டுங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக ஐயா அவர்கள் வந்து அறுபது தூய தமிழ் பெயர்கள் கொண்ட புத்தகத்தை நாங்கள் வந்து தமிழ் இயக்கத்தில் வெளியிட்டிருக்கோம் சிக்காகோ மாநாட்டில் வந்து வேந்தர் ஐயா வந்து வெளியிட்டாங்க அந்த புத்தகத்தை பற்றி நீங்கள் ரெண்டு வரிகள் எழுதணும் அப்படின்னு நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன் மக்கள்கிட்ட இந்த செய்தி வந்து போய் சேரணும் அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள் இந்த நேரத்தில் எல்லாருக்கும் நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன் தொலைக்காட்சி ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம் இந்த நிகழ்ச்சி அப்படின்றது வந்து அப்படியே ஒரு குடும்பத்தில் ஒரு மொட்டை மாடியில் உட்காந்து பத்திரிக்கையாளர்களை சந்திக்கிற மாதிரி ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு நிறைவை தருது எந்த முலாம் இல்லாமல் ரொம்ப நேர்மையாக எல்லாமே ரொம்ப ஈரமாக நாங்கள் எல்லாம் பழகின ஒரே குடும்பத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது வேந்த ஐயாஸ் பற்றி சொன்னாங்க இந்த மாதிரி நேரம் வந்து தமிழுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது பாரதிதாசன் சொன்னது மெல்ல தமிழ் இனிச்சாகும் அப்படின்னு சொல்லுவார் சங்கே முழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க சங்கே முழங்கு அப்படின்னு சொல்லி பாரதிதாசன் சொன்னார் அது வந்து வெற்றியின் சங்கே முழங்கு என்று சொன்னானா இல்லை மெல்ல மெல்ல தமிழ் இனி சாகும் அவ்வாறு செத்துவிட்டால் அங்கே ஒரு சங்கு ஒழிக்க வேண்டும் அல்லவா அதற்காக சங்கே முழங்கு என்று சொன்னானா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய விவாதம் நடந்தது ஆனால் இப்போ வேந்தரையாலாம் பார்க்கும்போது ஒருபோதும் தமிழ் சாகாது என்றென்றும் வாழ்ந்து கொண்டே இருக்கும் அது வெற்றியின் சங்காகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத நான் இந்த நேரத்தில் பதிவு பண்ணிக்கிறேன் நன்றி ஐயா அப்புறம் வந்து சுப்பிரமணியம் அண்ணன் அவங்க சொன்ன மாதிரி திருக்குறள்லாம் சொன்னாங்க கற்க கசற கால் இல்லாமல் இருக்கணும்னா இன்னொருத்தன் காலில் நிற்காமல் இருக்கணும்னா நம்ம சொந்த காலில் நிற்கணும்னா கல்வி தான் முக்கியம் அப்படின்னாருங்க ஸோ அந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய கருத்தை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு படமாக அரசி வந்திருக்கு ஏன்னா ஐயா வந்து தன்னுடைய கல்வி நிறுவனம் மூலமாக நிறைய பேருக்கு பாடம் எடுத்துகிட்டு இருந்தாரு இப்போ சினிமா துறையில் வந்து படம் எடுத்துட்டு இருக்கிறாரு ஆனால் இப்போ இந்த படத்துலேயும் ஒரு பாடம் எடுத்துருக்கிறாரு அந்த பாடம் எப்படி கல்லூரியில் நிறைய இளைஞர்களுக்கு நல்ல வெளிச்சமுள்ள எதிர்காலத்தை கொடுத்ததோ அது மாதிரி தமிழ் சினிமாவுக்கு இந்த படம் ஒரு வெளிச்சமுள்ள எதிர்காலத்தை கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் நன்றிங்க அப்புறம் எங்கள் அண்ணன் ஏ ஆர்கே ராஜராஜா அவரை வந்து அறிமுகப்படுத்துனதுல நான் ஒரு துளி அப்படின்னு தான் சொல்லணும் அவர் வந்து எல்லாருக்கும் கொடுத்து பார்ப்பாங்க இப்போ அவர் சொன்னார் இல்லையா சூரியகிரன் சாருக்கு வந்து ஒரு பெரிய கிரெடிட் கொடுத்து இயக்குநருக்கு கொடுத்து பாக்கி பலவன் அவர் நினச்சிருந்தா முன்னாடியிருந்தே அவர் அந்த படத்தை பண்ணியிருக்கலாம் ஆனாலும் தான் பெற்றதை தனக்குள் மட்டும் கொள்ளாமல் இன்னொருத்தருக்கு கொடுத்து பார்க்கக்கூடிய பண்பு அவர்கள் இருக்குது அது நான் எப்பவுமே பார்த்துருக்கேன் இன்றைக்கி அவர் உருவாக்கின கவிஞர்களை வரல் விட்டு என்னோன்னா இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக எண்ணிட்டே இருக்கலாம் அந்தளவுக்கு நிறைய படைப்பாளிகளை உருவாக்கி உருவாக்கியிருக்கிறாரு ஸோ அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் அப்புறம் செல்வா சார் உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் சார் அப்புறம் சுபாஷ் சார் எங்கே பார்த்தாலும் கவிஞரே கவிஞரேனு மிகப்பெரிய அன்பு பாராட்டுவார் அப்புறம் வந்து வரலட்சுமி மேடம் வினோத் சார் வினோத் சார் வந்து எப்போ பார்த்து பிஸி நான் ஏதாவது ரெக்கார்டிங் கேட்டு போனால் அங்கே அவர் டப்பிங் பேசிகிட்டு இருக்காரு எங்கேயாவது நான் ப்ரெஸ் மீட்டு போனேன்னா அந்த படத்தில் நான் தான் நடிச்சிருக்கேங்கிறாரு அன்னைக்கு நான் ஒரு காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு ஃப்ளைட்டில் ஏறி ஏர்போர்ட்டில் உட்காந்துருக்கேன் பக்கத்து சீட்டில் பார்த்தா வேறுதாக உட்காந்துருக்காரு எங்கெங்கே போகிறீங்கன்னா நான் ஷூட்டிங் போயிட்டு இருக்கேன் மதுரைக்குன்ற ஸோ அது மாதிரி ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்காரு இன்னும் நிறையா படங்கள் நீங்கள் நேரம் இல்லாத அளவுக்கு நடிச்சுக்கிட்டே இருக்கணும் சார் வாழ்த்துக்கள் நன்றி வேந்தர் உட்பட அனைத்து பத்திரிகையாள துறவர்களுக்கும் வணக்கம் அறிஞர் அண்ணா அவர்களின் அன்பு மாணவராக வந்து இன்றைக்கி இந்திய அளவில்னு சொன்னாங்க உலக அளவில் இன்றைக்கி விஐடின்னு சொன்னிங்கன்னா உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் அங்கே இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வந்தேன்னா விஐடிலேருந்து வந்தேன் அப்படின்னு சொல்கிற விஐடிலேருந்து வந்தேன்னு சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய ஒரு ஒரு கல்வி சேவை வந்து அவர் செய்துட்டு இருக்காரு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னென்னா அவருக்கு இருக்கக்கூடிய வசதி புகழ் எல்லாத்துக்கும் பார்க்கும்பொழுது இந்த வயதில் அவர் அழகாக ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கலாம் ஆனால் எனக்கு தெரிஞ்சது வந்து இப்படி ஒரு ஒரு நாள் கூட ஓய்வு இல்லாமல் எப்படி அவரால் இயங்க முடியுது எப்படி அவரால் பண்ண முடியுதுங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது காரணம் வந்து அது தமிழ் மீது அவர் கொண்ட அந்த பற்று வந்து நமக்கு நல்லா தெரியுது இந்த அரசு படம் நம்ம ரொம்ப அதிர்ஷ்டம் ஏன்னா அப்படிப்பட்ட கைகளால் துவக்கப்பட்டதுனால இன்றைக்கி இவ்வளோ சிறப்பாக வந்திருக்கு இன்றைக்கி வந்து ட்ரெய்லர் வந்து இப்போ தான் வெளியிட்டாங்க ஐயா அவர்கள் பார்த்தாரு ரொம்ப பிரமாதமாக இருக்குது ரொம்ப ஃபஸ்ட் க்ளாஸாக பண்ணியிருக்காங்க ட்ரெய்லர் ஃபோட்டோகிராஃபி மியூசிக் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு இதில் இதில் ஒர்க் பண்ணியிருக்கிற கேமராமேன் செல்வா உட்பட வரலட்சுமி மேடம் ராஜா சார் மேடம் எல்லாருமே வந்து அவங்களுடைய உழைப்பு இதில் தெரியுது இன்றைக்கி ஃபிலிமில் பார்த்திங்கன்னா ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் பார்த்திங்கன்னா நிறைய ஹீரோ ஓரியன்டல் ஃபிலிம்ஸ் தான் இன்றைக்கி நிறையா வந்து இன்றைக்கி வியாபார ரீதியாக எல்லாத்துலேயுமே வந்து பெரிய லெவலில் போயிட்டுருக்கும் போது ஒரு ஹீரோயின் ஓரியண்டல் ஃபிலிமை இவ்வளோ பிரம்மாண்டமாக இப்படி ஒரு மல்டி லாங்குவேஜில் இவ்வளோ எக்ஸ்ட்ரானரியா இவ்வளோ மெசேஜோடு ஒரு எல்லாரும் ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு படத்தை தயாரிச்சிருக்கிறாங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய உங்களுக்கு இந்த துணிச்சல் வந்து ரொம்ப பாராட்டணும் இந்த எப்படி ஒரு பேரீடில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த மாதிரி வரும் இப்போ நயன்தாராலாம் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு பேரிடில் கேஆர் விஜயாலருந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ஸ்டேஜ் ஒரு பேரியில் ராதிகா அந்த மாதிரி நிறையா வந்தாங்க இந்த இந்த படத்தை அரசி படம் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ஹீரோயின் ஓரியன்டல் ஃபிலிம்ஸ் குறிப்பாக ஆக்ஷன் ஃபிலிம்ஸ் இந்த மாதிரி ஃபிலிம்ஸ்லாம் வந்து இது ஒரு ட்ரெண்ட் சைட்டராக வரும்னு இந்த இடத்துல நம்ம வந்து நம்புகிறோம் ஸோ இதில் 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 பங்கு பெற்ற என்னோடய அருண் பாரதி உட்பட எல்லாருமே இயற்கொண்ட சுப்பிரமணிய சிவா இதில் ஒர்க் பண்ணியிருக்கிற அவ்வளோ பேருமே அந்தளவுக்கு ஒரு டெடிக்கேஷனோட மொத்தம் மொட்டமேடில் ஒரு ஃபேமிலியாக உட்காந்துட்டுருக்கணும் அந்த மாதிரி தான் அந்த படத்தில் எல்லாருமே ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க ஸோ இதில் ரெண்டு விஷயம் இவங்களுடைய ஹார்ட் ஒர்க்கு இன்னொன்று இந்த படத்தை துவங்கி இந்த படத்துக்கு முழுக்க முழுக்க இந்த நிமிடம் இருக்கும்னு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய வேந்தர் ஸோ அவருடைய அந்த அந்த ராசியான அந்த பொற்கள பொற்கரங்களால் ஆரம்பித்த அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் அதே மாதிரி வந்து பத்திரிகால தொழிலுக்கு இந்த இடத்துல ஒரே ஒரு லேட்டானதுக்காக நாங்கள் இந்த இடத்துல வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறோம் ஏன்னா அடுத்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் போகிறோம் இந்த படம் வந்து நிறைய விஷயத்த வந்து முன்னெடுத்ததுனால இதை வந்து எந்த அளவுக்கு நீங்கள் வந்து பத்திரிக்கையாளர்கள் வந்து இது வந்து எந்த அளவுக்கு வந்து மீடியாவில் ப்ரொமோட் பண்ண முடியுமோ இதை நீங்கள் செய்யணும் அப்படின்றத அதன் மூலமாக கேட்டுக்கிறோம் வாய்ப்புக்கு நன்றி கூறி நன்றி வணக்கம் வணக்கம் சாரி கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு ஸோ தேங்க்ஸ் ஃபார் பேஷன்ஸ் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும் நினைக்கிறேன் பயமரியா பிரம்மை மகாராஜா இந்தியன் டூ ஸோ இப்போது இந்த மந்த்ல இது ஃபோர்த் மூவின்னு நினைக்கிறேன் அரசி வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம் முக்கியமாக ராஜராஜ் சாருக்கு தான் நன்றி சொல்லணும் இந்த படத்துக்கு வர்றதுக்கு ஏன்னா முதல் முதலாக சினிமாவில் சர்வைவல்னு ஒரு விஷயம் வரும்போது நான் டப்பிங் ஆர்டிஸ்ட்டாக தான் இங்கே இருந்தேன் ஸோ அந்த டைமில் டப்பிங்க்கு எனக்கு உதவியாக சர்வைவல் ஆனதுக்கு காரணமே அண்ணனு தான் சொல்லணும் ஸோ அந்த விஷயத்தில் ரொம்ப நன்றி அவருடைய எல்லா ப்ராஜெக்ட்லேயும் இருப்பேன் ஆல்மோஸ்ட் அவருடைய டப்பிங் படங்களாக இருந்தாலும் சரி இப்போ எடுத்துருக்கிற இந்த படங்களாக இருந்தாலும் சரி சின்ன ஒரு வருத்தத்தோட இந்த விஷயம் என்னென்னா இந்த படத்தை இயக்குனர் அரசியோட இயக்குனர் சூரியக்கிரண் அவர் நம்ம கூட இல்லைன்றது ஒரு மிகப்பெரிய வருத்தம் ஸோ அதுக்கு மேலே இங்கே வந்து உறுதுணையாக இருக்கிற எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஒரு பொன் பொருள் கொடுக்குற எல்லாருமே தானமாக கொடுக்குற எல்லாருமே பார்த்திங்கன்னா அதிகபட்சம் நம்ம வள்ளல்னு சொல்லுவோம் ஆனால் இறைவனுக்கு நிகராக நம்ம யாரை பார்ப்போம்னா எழுத்து அறிவித்தவன் இறைவன் ஆவான் அப்படின்வாங்க அந்த விதத்தில் இறைவனாக இங்கே வந்திருக்கிற ஒரு வேந்தர் ஐயாவை நான் வரவேற்கிறேன் பாதி நேரம் தமிழுக்கும் மீதி நேரம் தமிழருக்கும் அப்படின்னு வாழ்ற ஒரு வாழ்க்கைன்றது அந்த வாழ்க்கைன்றது ஒரு சாதாரண வாழ்க்கையில ஒரு தியாகமான ஒரு வாழ்க்கை ஒரு கட்டத்துக்கு மேல நமக்கெல்லாம் வந்துருச்சு ரிட்டையர்ட் லைஃப்ல அனுபவிக்கலாம் அப்படின்னு இல்லாமல் இன்னும் ஒரு போராளிய வாழ்ந்துக்கிட்டு இருக்க வேந்தர் ஐயாவை நான் வணங்குறேன் இந்த படத்துக்கு உறுதுணையாக இருக்கிறத நான் நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறேன் ஐயா வணக்கம் ஐயா அப்புறம் செல்வா சார் செல்வா சார் இப்போ நம்ம சொன்னோன்னு வச்சுக்கங்க என்னப்பா நான் ரொம்ப வயசானவனா என்னை ட்ரீட் பண்ணப்பா அப்படின்னு சொல்லிடுவார் அவர் ஏன்னா தொல்லாதவரம் தொழிலிருந்து நம்ம பார்த்து உயர்ந்த ஒரு கேமராமேன் ஸோ அரசியல் விழாவுக்கு வந்திருக்கு ரொம்ப நன்றி அப்புறம் என்னை தூரத்தில் இருந்து எப்போவுமே கண்காணித்து என்னை மோட்டிவேட் பண்ணுற என்னுடைய அண்ணன் குருநாதர்ன்னு சொல்லலாம் சுப்பிரமணிய சிவாண்ண தேங்க்யூ அண்ணா வந்ததுக்கு ஓகே அப்புறம் இன்றைக்கி தான் ஒரு ஒருத்தரோட அருவகம் கிடச்சிது நம்ம அண்ணன் ரொம்ப நன்றி உங்களுக்கு அருமம் கிடச்சதில் அப்புறம் அந்த திமுருக்கு பிடிச்சவன் திமுருக்கே பிடிச்சவன் நம்ம அருண் பாடதி சார தேங்க்யூண்ணே தேங்க்யூ வந்ததுக்கு அப்புறம் அக்கா வரலட்சுமி அக்கா ஆவடி வரலட்சுமி அக்கா அவங்க ஒரு கவிஞர் தயாரிப்பாளர் இது எல்லா பண்புகும் தன்மையும் கொண்ட ஒரு விஷயம் இதில் இருக்குது ஸோ அரசியலில் நான் கடைசியாக தான் வந்தேன் நான் ஆஃப்டர் சூரியக்கு கிரண் சாருக்கு அப்புறம் டிமேஷ்க்கு அப்புறம் தான் நான் இது உள்ளே வந்தேன் நான் இருக்கணும் அப்படின்னு ரொம்ப விருப்பப்பட்டு ராஜராஜன் நான் இன்றைய சேர்த்துருக்காரு ஸோ அதுக்கு ஜஸ்டிஃபை பண்ணியிருக்கிறோம் தேங்க்யூ வந்த வந்து வந்திருக்கும் அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம் நீங்கள் தான் இந்த படத்தை பூஸ்டப் பண்ணி நீங்கள் மேலும் இந்த வெற்றி இந்த படத்தை வெற்றி படமாக மாற்றணும்ன்றது தாழ்மையாக கேட்டுக்கிறேன் நன்றி ஊடகத்துறை நண்பர்கள் இந்த காலதாமதமானதுக்கு நான் தான் காரணம் ஆகவே பொறுத்தவர்கள் வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன் இங்கே இந்த படத்தின் இயக்குநராகவும் தயாரிப்பாளராகவும் இருக்கின்ற திரு ராஜராஜா அவர்களே தயாரிப்பாளராகவும் கவிஞராகவும் இருக்கின்ற திருமதி வரலட்சுமி அவர்களே திரு சுபாஷ் அவர்களே இந்த படத்தின் வெற்றிக்கு இருக்கின்ற அத்தனை பேரும் இங்கே பேசினார்கள் இன்றைக்குத்தான் ட்ரெய்லர் வெளியிடப்பட்டிருக்கிறது இந்த ட்ரெய்லர் சில நிமிடங்கள் எத்தனை நிமிடம் இந்த ரெண்டு நிமிடத்தை பார்த்தாலே இது மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்று எனக்கு தோன்றுகிறது நான் வந்து ஒரு எழுபது வருஷமாக சினிமா பார்க்குறேன் நான் பார்த்த முதல் படம் பராசக்தி நான் ஷூட்டிங்கையும் பார்த்துருக்கேன் நான் குடியேற்றத்தில் படிக்கும்பொழுது என்எஸ்கே அவர்கள் கிருஷ்ணன் அவர்கள் மணமகள்னு நினைக்கிற படம் ஒன்று தயாரித்து அந்த ஷூட்டிங்கே ஒரு பக்கத்தில் கிராமத்தில் கொண்டு வந்து வைத்தாங்க குடியேற்றத்துக்கு பக்கத்தில் நாங்கள்லாம் எங்கள் ஆசிரியடத்தில் அனுமதி கேட்டுக்கொண்டு அந்த ஷூட்டிங்கை போய் பார்த்தோம் நான் இப்போது ஏழாவது எட்டாவது படிக்கிறேன் ஐம்பத்தொன்று ரெண்டாக இருக்கும் அப்போதுதான் முதன் முதலாக சினிமா எப்படி எடுக்கிறார்கள் என்பதை நான் பார்த்தேன் பொதுவாக திரைப்படத்துறை சினிமா என்பதே பொழுதுபோக்கு என்றுதான் சொல்வார் ஆனால் அதை மாற்றி அமைத்தது தமிழ்நாடு தான் அறிஞர் அண்ணா அவர்கள் அதை மாற்றினார்கள் ஓரிரவு வேலைக்காரி இப்படி படங்கள் அதேபோல் கலைஞர்கள் எழுதிய பராசக்தி இப்படி பல படங்களில் மக்களுக்கு தேவையான கருத்துக்களை சமுதாய சீர்திருத்தக்களை அரசியல் சீர்திருத்த கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்க முடியும் அதே நேரத்தில் பொழுதுபோக்கும் இருக்கும் என்று அன்றைக்கு செய்தார்கள் அது இன்னும் தொடர்கிறது ஆனால் கொஞ்சம் குறைவாக இருக்குது சமூக சீர்திருத்தங்கள்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு ஆனாலும் இந்த படத்தில் நிறைய மக்களுக்கு செய்தியை கொண்டு போய் சேர்க்கின்ற விஷயங்கள் இருக்கின்றன ஒரு வழக்கறிஞர் வழக்கறிஞராக தொழில் பார்த்து தன்னுடைய கட்சிக்காரனை காப்பாற்றினாலும் அவன் தவறு செய்தான் என்று நினைத்து அவனுக்கு தண்டனை கொடுக்கின்ற ஒரு வழக்கறிஞரை இதில் பார்க்கிறோம் இதுவரை தமிழ் படத்தில் இப்படி வந்ததாக எனக்கு தெரியவில்லை வரலட்சுமி சரத்குமார் அவர்கள் செய்து செய்திருக்கிறார்கள் எல்லா நடிகர்களுமே மிக நன்றாக செய்திருக்கிறார்கள் பழைய படங்களுக்கு இதுக்கும் ஒரு வித்தியாசம் நிறைய பொழுது தமிழ்நாட்டில் இதெல்லாம் இவ்வளோ படம் எப்போ அந்த காலத்துலேயும் வந்ததில்லை இப்போது வருகின்ற படங்களையெல்லாம் அவளால் வெளியிட முடியாமல் தியேட்டர்கள் கிடைக்காமல் பல படங்கள் இருக்கின்றன என்று நான் கேள்விப்படுகின்றேன் அதுவும் ஒரு பக்கம் வருத்தமாக இருக்குது இவ்வளோ கஷ்டப்பட்டு படம் எடுத்தவனால் வெளியிட முடியாமல் இருக்கிறது என்று அரசி மிகப்பெரிய வெற்றி பெறும் என்று நான் நினைப்பதற்கு முதல் காரணம் இதில் சமுதாயத்திற்கு தேவையான கருத்துக்களையும் கொடுத்திருக்கிறார்கள் தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் தண்டிக்கப்படுவார்கள் என்பதையும் இதில் காட்டியிருக்கிறது இது மிக மிக முக்கியமான ஒன்று காரணம் நிறைய பேர் நம்முடைய சமுதாயத்தில் தவறு செய்பவர்கள் தப்பித்துக் கொள்வார் வசதி இருந்தால் தப்பித்துக் கொள்வார்கள் அல்லது அரசியல் தொடர்புகள் இருந்தால் தப்பித்துக் கொள்வார்கள் இதெல்லாம் எதுவும் முடியாமல் எந்த தவறு செய்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதை இந்த படம் நமக்கு எடுத்து சொல்லியிருக்கிறது இங்கே சுப்பிரமணிய சிவர்கள் பேசும்போது தமிழ் இயக்கத்தை பற்றியும் எல்லோருமே இங்கே குறிப்பிட்டார்கள் தமிழ் இயக்கம் நிச்சயமாக நம்முடைய நாட்டுக்கு நல்லதை செய்யும் வெறும் தமிழ் பற்று மட்டுமல்ல தமிழர்கள் தமிழ் மொழி வளர்ச்சி மட்டுமல்ல தமிழர்களின் வளர்ச்சிக்கும் அது பாடுபட வேண்டும் என்பதற்காக முயற்சி எடுத்து அதில் முக்கியமானது கல்விதான் தமிழன் நல்லவனாகவும் இருக்க வேண்டும் வல்லவனாகவும் இருக்க வேண்டும் நல்லவனாக இருப்பதற்கு திருக்குறளே போதும் வேறு ஒன்றும் தேவையில்லை திருக்குறளை படித்து அதன் வழி நடந்தாலே தமிழர்கள் நல்லவர்களாக இருக்க முடியும் வல்லவர்களாக இருப்பதற்கு நமக்கு கல்வி தேவை கடுமையான உழைப்பு தேவை இதெல்லாம் இருந்தால்தான் நாம் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் அதற்கும் தமிழ் இயக்கம் பாடுபடுகிறது உங்களை நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது எல்லோருக்கும் வேறு யாருக்கும் கிடைக்காது நமக்கு கிடைத்திருக்கிறது தமிழ்மொழி உலகத்தினுடைய பழைய மொழிகள் ஏழு மொழிகள் என்று சொல்வார்கள் அந்த ஏழு மொழிகளிலே சில மொழிகள் பேச்சு வழக்கிலே இல்லாமல் போய்விட்டன சமஸ்கிருதம் மாதிரி சில மொழிகள் எல்லாம் மாறிவிட்டன கிரேக்கம் ரத்தீனம் போன்றவை எல்லாம் எழுத்தும் மாறிவிட்டன பேச்சும் மாறிவிட்டன ஆனால் மாறாமல் இருக்கின்ற ஒரே ஒரு மொழி உலகத்திலேயே தமிழ் மொழிதான் அதனால்தான் கன்னடமும் கலிதலுங்கும் கவிழ்மலையாளமும் துழுவும் உன்னுதலத்து உதித்தெழுந்தே ஒன்று பல ஆரியம் ஆரியம்போல் உலக வழக்கு அழிந்தொழிந்து சிதையாகும் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து பாடு என்று பாடினார்கள் அப்படிப்பட்ட தமிழுக்கு நாம் சொந்தக்காரர்கள் அந்த தமிழுக்கு முக்கியத்துவம் வேண்டும் அதே நேரத்தில் நமக்கு தேவையான மொழிகளையும் நாம் படிக்க வேண்டும் இன்றைக்கு விஐடியில் படித்த மாணவர்கள் எண்பத்தி நாலு நாடுகளிலே பணியாற்றி கொண்டிருக்கிறார் நான் இப்போ வெளிநாட்டுக்கு போனால் முதல் வேலை எங்களுடைய முன்னாள் மாணவர்களை சந்திப்பது இப்போ இரவு நான் போகிறேன் நாளைக்கு போய் சேர்ந்து நாளைக்கு மறுநாள் சிக்காகோவில் இருக்கிற எங்களுடைய முன்னாள் மாணவர்கள் கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்திருக்கின்றார் சிக்காகோவிலே ஒரு நூறு பேர் இப்பொழுதே பதிவு செய்திருக்கிறார்கள் அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது எல்லாம் சாதாரண ஏழை வீடு அல்லது மத்திய தர வகப்பை சார்ந்த குழந்தைகள் தான் இன்றைக்கு அந்த கல்வி அவர்களை கொண்டு போய் உயர்த்தி இருக்கிறது நான் முதல் தடையாக நானும் என் மனைவியும் போனோம் வாஷிங்டனுக்கு ரெண்டாயிரத்தில் எங்களுக்கு சுற்றி காட்டுறவங்க ரெண்டு பேர் எங்களுடைய முன்னாள் மாணவர்கள் அவங்க யாருன்னு கேட்டால் தர்மபுரி பக்கத்தில் ஒரு சின்ன குக்கிராமத்தில் பிறந்து வளர்ந்த ஒருவனும் தென்னாப்பு தென் தென்னா தென்னார்காடு மாவட்டத்தில் ஒரு கிராமத்தில் பிறந்தவன்னா எங்களுக்கு வாஷிங்டனையே சுற்றி காட்டினார் அதை பொழுது எனக்கு பெருமையாக இருந்தது அந்த கல்வி ஒருவரை எங்கே கொண்டு போய்விடும் என்று அந்த கல்விக்குரிய முக்கியத்துவத்தை நாம் அளிக்க வேண்டும் இன்றைக்கு வெறும் பெற்றோர்களை நம்பித்தான் கல்வி இருக்கிறது அதில் அரசாங்கமும் பங்கேற்க வேண்டும் என்ற ஆசை எனக்கு உண்டு ஒரு பகுதியை அரசாங்கம் கொடுத்தால் நிச்சயமாக இன்னும் அவ்வளவு பேரும் படிப்பார்கள் நாம் சினிமா துறை தமிழ்நாடு எப்பொழுதுமே தலைவர் தாங்குவது இந்த துறையில் மிகப்பெரிய வெற்றியை நாம் பெற்றிருக்கின்றோம் அப்பொழுது எல்லா படமுமே இங்கே தான் எடுப்பார்கள் நான்கு ஐந்து மொழிகள் எடுப்பார்கள் இப்பொழுதும் அதிகமாக எடுக்கப்பட்டு வருகிறது அது மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும் இந்த அரசி எல்லாவற்றிற்கும் அரசியாக இருக்கும் என்று நான் சொல்லி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்